குற்றம் கண்டுபிடிக்கிற சிந்தனை. ஒரு ஜெபம் பண்ணுனா அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிப்பான். ஒரு பாட்டு பாடுனா அதுல ஒரு குற்றம் கண்டுபிடிப்பான். ஒரு துணி போட்டா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான். ஒரு ரசம் வச்சிருந்தா அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான். ஒரு வீடு தூத்தா தோத்திரம் நல்ல தடவி பார்ப்பான் மண்ணு கிடக்கான்னு, அதுலயும் குற்றம் கண்டுபிடிப்பான். அது ஒரு ஆவி. அப்படிப்பட்ட ஒரு சில சுபாவம் உண்டு தெரியுமா? இயேசுக்கு தெரியும் இது பொல்லாத ஒரு பேயின். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு நாளும் பாராட்ட மாட்டான் பார்த்துக்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பானை சோறு தின்னு இருப்பான், 7 லிட்டர் ரசம் கொடுப்பான், 2 கிலோ மீன் தின்னுவான். ஊறுகால கொஞ்சம் புளிப்பு கூடுன உடனே என்னத்தே சாப்பாடு ஒரே புண்ணியா இருக்கு. ஆடா படுவாவி, 13 கிலோ தின்னுட்டு 50 கிராம் ஆமீன் அந்த ஊறுகால புளிப்பு கூடி போச்சு. ஒரு நாள் 7 கிலோ சோறு தின்னிய நல்லா இருந்துச்சு என்னியா? ஏசப்பா, இந்த சிந்தனை இருக்கிற எல்லாரையும் மனம் திரும்ப பண்ணுங்கப்பா, மனம் திரும்ப பண்ணுங்க. இயேசுவையே விடல, நம்மளை விட்டு வைப்பானா? ஆண்டவர் பார்த்தா, டேய் இவனுக்குள்ள இருக்கிற சிந்தை எப்படி விட சிந்தனை? குற்றம் கண்டுபிடிக்கிற ஆவி இது, குற்றம் கண்டுபிடிக்கிற சிந்தனை. உடனே ஆண்டவர் நேர அதை உடைச்சார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் ஜனங்களுக்குள் இருக்கிற இந்த வசனத்தை பிரசங்கத்தை கேட்கிறவர்களுக்குள் இருக்கிற குற்றம் கண்டுபிடிக்கிற ஆவிய பா இயேசுவின் நாமத்தில் ரத்தம் ஜெயம். ஜோர் அவர் கைத்தட்டு கொடு. மாமியாரும் மருமகளோ அனந்தரித்தியோ அக்காளோ தங்கச்சியோ உப்போ புளியோ கொண்டு தாரா. மாமியார் என்ன செய்யணும்? சோத்திரம் பண்ணி வாங்கி சாப்பிடணும். பாருங்க, நான் ஒரு காரியம் சொல்லி தாரேன். ஒருவேளை உன் மாமியார் இல்லைன்னு மருமோ தார ஆகாரத்தில் கொஞ்சம் குறவு இருந்து அவளுக்கு காது காக்க, ஏசப்பா என் மருமக தந்த நல்ல கஞ்சிக்காய் சோத்திரப்பா, நல்ல சாம்பாருக்காய் சோத்திரப்பா, அவளை ஆசீர்வதியும், எனக்கு தந்த ஆகாரத்தை போல அவ ஆசீர்வதிக்கப்படட்டும். அதுபோல சொல்லி அவளுக்கு ஓரமா வரும், ஆமா உப்பு கூடுதல் போட்டேன், அப்ப ஆண்டவர் இது போல என்ன எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது. பரமண்டல ஜெபம் சொல்லி அத்தனை பேருக்கும் சொல்லுங்க, நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நாசமா போவேன். ஏன்னு சொல்லி தாரேன். ஏன் நம்ம தேசத்துல ஒரு மிருகக்கா கடன் கொடுத்துட்டு 7 தடவை நடப்பான். ஒரு மாங்காவை மீன் கடையில கொடுத்துட்டு 2 ரூபாய்க்கு வேண்டி 16 தடவை நடக்கவே இருப்பான். நீ பரமண்டல ஜெபம் பண்ணு இல்லையா? எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்க. பள்ளியில போய் சொல்லு, என்ன தெரியாத அவனை பத்தி நீ எங்க மன்னிச்ச?
நான் சொல்ல சரிதானா சகோதரா? சொல்லியதுக்கு ஒரு யோக்கியம் வேணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பரமண்டல ஜெபம் சொல்லுவோம். ஏசு சொன்னார், அவருக்கு யோக்கியம் உண்டு, அவர் மன்னிச்சார். மகளே, நீ சும்மா இல்லை, நீ யாரை மன்னிச்ச? உனக்கு கிட்ட அந்த 10,000 ரூபா கடன் வாங்கினேன், யாரு அது ஒரு ஆளை மன்னிச்சிட்டேன் சகோதரி, நீ எனக்கு தரண்டா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவளுக்கு நடு வீட்டுக்கு முன்ன பெயின்னு தீ தருகிறதாம் தத்தை தகர்த்திலையா தள்ளுவேன். யாருகிட்ட இந்த வேலையெல்லாம் காட்டு நீ? அவர் அல்லேலூயா சொல்லு பாப்போம். களி வேற. சோத்திரம் சொல்லுவோம். நான் சொல்ல சரிதானா பிரதர்? ஏசு சொன்னார்னு நீ சொல்லப்படாது. தெய்வம் சிந்தனைகளை அறிந்தார். ஆண்டவர் சிந்தனைகளை அறிந்தார். அவர்கள் குற்றம் கண்டுபிடிக்கின்ற சிந்தனையினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து, அப்ப இங்க ஒரு சிந்தனை இருக்கு. அந்த சிந்தனைக்கு பேர் என்ன சொல்லுங்க? இருந்தா குற்றம், எழும்புனா குற்றம், சிரிச்சா குற்றம், திரும்பினா குற்றம். குற்றம் கண்டுபிடிக்கிறவர்களில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர்கள் யார்? தானியேலை, அப்படித்தானே சொல். அவனை எப்படியாகிலும் குற்றம் கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி, இயேசு குற்றம் கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி, பேதுருவை, பவுலை வார்த்தையினால் குற்றம் கண்டுபிடிக்கலாம் என்று சொல்லி, அப்ப எல்லா பரிசுத்தவான்களும் இதை சந்திச்சிருக்காங்க. நீங்க புதுசா ஒண்ணு சந்திக்கல. அதனால தெளிவா சொல்றேன். எல்லாரும் வலது கை உயர்த்தி ஒரு சோத்திரம் சொல்லுங்க. யார் குற்றம் கண்டுபிடிச்சு நடந்தாலும் நீ சும்மா உண்மையா இருக்கியா, அதான் முக்கியம்.